Hello friends, welcome to Jeya's simple lifestyle. இன்றைக்கி மண்டே மார்னிங் வாங்க நம்ம வீட்டு கிச்சனில் இன்றைக்கி என்னென்ன ஈஸி சமையல்னு பார்க்கலாம். அதுக்கு நான் என்னென்ன ப்ரிப்ரேஷன்லாம் பண்ணி வச்சுருக்கேன்னு பாருங்கள். கொஞ்சமாக அரிசி பருப்பு ஊற வச்சுருக்கிறேன். அப்புறம் இது வந்து நேற்று சண்டே வந்து எங்கள் ஏரியாவில் மார்க்கெட்டு, அங்கே வந்து சோயாபீன்ஸ் காய் வாங்கி அதுலேருந்து பருப்பு உரித்து எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக புளி ஊற வச்சுருக்கிறேன். அப்புறம் பாலக்கீரை ஒரு கட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் முருங்கைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து நம்ம இந்த இதை வச்சு தான் நம்ம சமையல் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இப்போ சமையலை வாங்க டக்கு டக்கு டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து சாதத்துக்கு தண்ணி வச்சுருந்தேன், தண்ணி கொதிச்சிருச்சு. அதுக்கு அரிசியை போட்டு விட்டுறலாம். இன்னொரு அடுப்பில் வந்து பால் வச்சுருக்கேன், இது வந்து தயிருக்கு. இப்போ வந்து சாதத்துக்கு வந்து அரிசி போட்டுட்டேன் உலையில், அது ஒரு பக்கம் வெந்துட்டுருக்குது. நடுவில் உள்ள அடுப்பில் வந்து இந்த சோயா பீன்ஸையும் வந்து வேக வச்சுருக்கிறேன், அது ஒரு பக்கம் வெந்துட்டுருக்குது. இன்னொரு அடுப்பில் வந்து பருப்பு வேக வச்சுருக்கேன். துவரம் பருப்பு ஊற வச்சுருந்தேன் இல்லையா, அதை வந்து இன்றைக்கி குக்கரில் வேக வச்சிட்ருக்கேன். இது மூணுமே வேகட்டும். இந்த கேப்பில் வந்து நம்ம சைட் பை சைடாக டக்கு டக்குன்னு பொரியலுக்கு இது வந்து சோயா பீன்ஸ் கூட்டு தான் இதில் பண்ண போகிறேன். அதுக்கு ஆயில் விட்டு கடுகு ஜீரகம் தாளிச்சிட்டு கருவேப்பிலை வெங்காயம் போட்டு வதக்கிட்டு இருக்கிறேன். இந்த அடுப்பில் வந்து இன்றைக்கி பாலக்கீரை பருப்பு கடையல் தான் செய்ய போகிறேன். அதுக்காக பேன் வச்சு அதில் ஆயில் விட்டு கடுகு ஜீரகம் போட்டு தாளிச்சிட்டு கருவேப்பிலை அப்புறம் ஒரு 5-6 பூண்டு உரித்து போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயத்தை வெட்டி போட்டிருக்கேன். அதெல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். அது வதங்குற கேப்பில் ஒரு 3 தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் நல்லா வெட்டி இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகட்டும். சாஃப்ட் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம், வதங்கட்டும். அடுத்து இன்னொரு அடுப்பில் இந்த வெங்காயமும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து வேக வச்ச அந்த சோயா பீன்ஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து இங்கே பாருங்கள் நல்லா சூப்பராக வேக வச்சுருக்கிறேன். இதை வந்து கூட சேர்த்துக்கலாம். கூட சேர்த்து நல்லா 2 பரட்டு பரட்டி விட்டுறலாம். இந்த ரெட் கலர் சோயா பீன்ஸில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஊட்டச்சத்துக்கள் இருக்குதுங்க. அதாவது அயன் இருக்குது, ஃபைபர் இருக்குது, புரோட்டீன் இருக்குது, அப்புறம் மினரல்ஸ் இருக்குது. இந்த மாதிரி இதில் இல்லாத சத்துக்களே கிடையாது. அவ்வளோ ஒரு நியூட்ரிஷனான ஃபுட்டு இது. ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம எலும்புக்கு நல்லது, வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது, கண்ணுக்கு நல்லது. மெயினாக பார்த்தீங்கன்னா கேன்சர் செல்ஸை வந்து இது டெஸ்ட்ராய் பண்ணும். அடுத்து இன்னொரு அடுப்பில் வந்து இந்த வெங்காயம் தக்காளி நல்லா சுருள சுருள வதங்கிருச்சு. அதில் இந்த பாலக்கீரையை சேர்த்து அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். இது நல்லா வதங்கி வரட்டும்.
இப்போ வதங்கிருச்சு. இதில் நான் வேக வச்ச அந்த பருப்பை வந்து நான் இன்றைக்கி சேர்த்துக்கிறேன். இது வந்து துவரம்பருப்பு தான் சேர்க்கணும் இல்லை, இதோட நீங்கள் பாசிப்பருப்பு சேர்த்து இதே மாதிரி பண்ணிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ அருமையாக சூப்பராக இருக்கும். இப்போது இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். 2 கலக்கு கலக்கிட்டு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கிறேன். இது நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதித்து வரணும். இந்த பாலக்கீரை பருப்பு கடையல் சப்பாத்திக்கும் சூப்பராக இருக்கும். நீங்களும் சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த சோயாவில் வந்து மசாலா பச்சை வாசனையெல்லாம் போயிருச்சு. கொஞ்சம் தேங்காய் பூவை தூக்கி போட்டுடலாம். நல்லா கிளறி ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சிட்டோம்னா இந்த சோயா பீன்ஸ் பொரியலும் ரெடி ஆயிரும். இப்போ வந்து மார்னிங் breakfast பண்ணுறேன். இன்றைக்கி என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ராகி சேமியா தான் பண்ணுறேன் நான். இந்த ராகி சேமியாவை நான் இட்லி கொப்பரையில் வச்சுலாம் நான் அவிக்கலை. டைரெக்டாகவே இந்த மாதிரி தண்ணியில் வந்து ஆயில் கொஞ்சம் உப்பு போட்டு கொதித்ததும் இந்த ராகி சேமியாவை ஒரு 2 நிமிஷம் மட்டும் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ அதை வந்து ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி வச்சிட்டேன். இப்போ அதை வந்து உப்புமாவை தான் கிண்டுறேன். எப்பயும் போல் தாளிச்சிட்டு இங்கே பாருங்கள், நல்லா பொல பொலன்னு உதிரி உதிரியாக இருக்குது. நீங்கள் இட்லி தட்டில் வச்சு அவிச்சா கூட இந்த அளவுக்கு வராது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். நாங்கள் வந்து இதை இன்றைக்கி ஸ்வீட்டாக தான் வச்சு சாப்பிட போகிறோம். அதாவது ஸ்வீட்டான கூட நாட்டு சர்க்கரையோ ஜீனியோ ஏதாவது வச்சு சாப்பிட போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த ராகி உப்புமாவையும் வந்து ரொம்ப கிண்டு கிண்டுன்னு கிண்டக்கூடாது, இந்த மாதிரி பெரட்டி பெரட்டி தான் விடணும். இப்போ இதில் கொஞ்சம் கடைசியாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். தேங்காய் துருவல் சேர்த்து நம்ம சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அதையும் நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம இறக்கிட்டோம்னா சத்தான ஆரோக்கியமான கால்சியம் சத்து நிறைந்த ராகி சேமியா உப்புமா ரெடி. இதை வந்து நம்ம நாட்டு சர்க்கரையோ ஜீனியோ வெல்லமோ எதனாலும் இல்லாட்டி தேங்காய் சட்னி கூட வச்சு சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக செம்மையாக இருக்குது பார்க்கவே. அடுத்து வந்து இது ஒரு பொரியலுக்கு தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறேன். இன்றைக்கி இது என்ன பொரியல்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் பொரியல் தான் செய்கிறேன். அதுக்கு வழக்கம் போல் தாளிச்சிட்டு வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கிட்டு இருக்கிறேன். இந்த பாத்திரத்தில் என்னென்னு பார்த்தீங்கன்னா நேற்று வச்ச நகர மீன் குழம்பு, அது கொஞ்சம் மிச்சமாக இருந்தது. அதை கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சு, லைட்டாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சூடு பண்ணிகிட்டு இருக்கிறேன். நேற்றோட இன்றைக்கி தாங்க சூப்பராக இருக்கும் மீன் குழம்பு. நீங்களும் மறுநாள் வச்சு சாப்பிட்ருக்கீங்களா? நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் முருங்கைக்காய்க்கு வந்து தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கி வந்துருச்சு. இப்போ முருங்கைக்காவை நல்லா நறுக்கி சேர்த்துருக்கேன். நான் ஏன் ரெண்டு ரெண்டாக இப்படி வெட்டியிருக்கேன்னா, இப்படி வெட்டினோம்னா சீக்கிரமாக டக்குன்னு வெந்துடும் முருங்கைக்காய். நான் தண்ணி ஊற்றிலாம் வேக வைக்க மாட்டேன். இதை மூடி போட்டு அந்த ஆவிலே வந்து வேக வச்சுருவேன். இப்போ வந்து முருங்கைக்காய் சீசனுங்க, 10 ரூபாய்க்கு 3 காய் கிடச்சிது. சரி நம்ம சும்மா விடுவோமா? ஏற்கனவே இதில் ஃபைபர் இருக்குது, அயன் இருக்குதுன்னு எல்லாருக்குமே தெரியும். அதனால் இன்றைக்கி அதை வாங்கி சூப்பராக ஒரு முருங்கைக்காய் மசாலா கூட்டு ரெடி பண்ணியாச்சு. இப்போ அதுக்கு தேவையான மசாலாவையும் போட்டு ஒரு பச்சை வாசனை போகிற வரைக்கும் மூடி வச்சிடலாம்.
இப்போ வந்து ரசத்துக்கு வந்து சைட் பை சைடாக நான் ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். நான் வந்து இப்படி தாங்க செய்வேன் எப்பயுமே ரசம். ரசத்துக்கு தேவையான எல்லா ஐட்டத்தையும் ஒரே பாத்திரத்தில் போட்டு நல்லா கையால் பிசைஞ்சு விட்டுரு தாளித்து விட்டுருவேன். இப்போ முருங்கைக்காயில் கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் மூடி போட்டு மூடி வச்சா போதுங்க. முருங்கைக்காய் பொரியலும் ரெடி ஆயிரும். அடுத்து இன்னொரு அடுப்பில் ரசமும் தாளித்து விட்டுட்டேன். இன்றைக்கி அவ்வளோதான் இன்றைக்கி சமையல். நாளைக்கு என்ன சமையல்னு நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.